கோயில் விசேஷம் இப்படி இருக்கணும். மண்ணறை கோயில் விசேஷம் பாருங்க, தட்டி புளிய போகுது எல்லாம். பாருங்க, மக்களோட அலை போகுது. முளைப்பாரி பாருங்க. ஆஹா, கண்கொள்ளா காட்சிகள் இந்த நேரத்தில் நடந்துட்டு இருக்கிறத பாருங்க எல்லா மக்களே. முத்துமாரியம்மன் கோயிலுடைய மூணாவது கும்பாபிஷேக விழாவுக்கு மக்கள் ஆர்வத்தோடும் சிறப்பாக சந்தோஷமாகவும் ஒரே ஜாலியாக ஒரு அவங்கவுங்க வீட்டு விசேஷம் மாதிரி எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக அற்புதமாக எவ்வளோ கூட்டம். இன்னும் பாரு, அந்த ரோட்டு வரைக்கும் இருக்குது கூட்டம். ஆஹா, சூப்பர்யா மண்ணறை. இப்படியா மண்ணறை? இந்த மண்ணறை நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா. போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. ஆ, எல்லாம் எடுக்கணும் அப்புறம் வருங்காலத்தில் வேணுங்கிற யூடியூப்பில்.
அப்பா, மக்கள் அலை பாயிறாங்க. சந்தோஷம் பாரு அவங்களுக்கு. வாங்க, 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 கொஞ்சம் ஸ்பீடாக வாங்க. கேப் விழுந்துருச்சு. அடாடாடாடா, இங்கே பாருங்க, கண்கொள்ளா காட்சி. இங்கே பாருங்க, அடாடாடாடாடா. அப்பா, மக்கள் அலை பாயும், கூட்டங்கள் அலை போய் முடிஞ்சது. கலக்கு, கலக்கு, கலக்குங்களா.